வீடியோக்காரங்க தவிர மற்ற ஆளுகள் எல்லாம் எழுப்பி விட்டுருங்க. ஆள் போய் எழுப்பி விட்டுருங்க. இப்ப விழா கமிட்டி போக போற ரெண்டு மூணு பேரு இங்க பாருங்க, என் மூணு பேர் உட்கார்ந்துருக்காங்க பாருங்க. பசங்க ஓடி விழுக முடியாது.
கவுரு வாங்கலாம் மாட்டுக்கிறேனே. Okay
Okay, time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்துடன் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெள்ளையனை முகத்தால் விரட்டி அடித்த வீரவங்க வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட பட்டமங்கலம் நாடு முத்துப்பாண்டி அவரது இரணியன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையில அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்டம் என்றாலும் நாட்டரசன் கோட்டைக்கு அருகாமையில் இருக்கின்ற கௌரிப்பட்டி சந்தன கருப்ப துணையோடு சந்தி வீரன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே விழாக்குழு தர இருக்கின்ற சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் வேணியா,
கருமதி நாயகனா, ஐயா தந்த வீரமா,
ஐயன் வளர்த்த காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடு.
சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து ஏங்க.
அறமில்லா ஆட்டமே மரமைந்து ஓற்று.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
அதுதான்
தமிழர் வாதட்டி சொல்ல மாட்டார்.
அதுதான் நம் வடமஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மணக்குது.
புண்ணிய பூமியான கொல்லங்குடி மண்ணிலே காலையும் சிலு சிலுக்கின்றது.
சிலு சிலிர்க்கின்ற ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவோ.
சிவகங்கை மாவட்டம் சிவந்த பூமிக்கு பெருமை சேர்த்திட, மா மன்னர்கள் வாழ்ந்த வரலாற்றிற்கு பெருமை சேர்த்திட, சிவகங்கை மாவட்டம் என்றாலே எக்கச்சக்கமான வரலாறு. அந்த வரலாற்றிற்கு பெயர் போற்றிட சிவகங்கை மாவட்டம் கொல்லங்குடி ஸ்ரீ வெட்டுடையார் காளியம்மன் கோவில் திருவிழா ஆறாம் நாள் திருவிழாவினை முன்னிட்டு முக்குலத்தோர் மண்டபப்பதிகாரர்கள் சார்பாக, முக்குலத்தோர் இளைஞர்கள் சார்பாக நடத்தப்படுகின்ற மாபெரும் வடமாடு திருவிழா மிக சிறப்பான முறையிலே நடந்து கொண்டிருக்கின்றது. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை பட்டமங்கலம் நாடு முத்து பாண்டி அவரது இரணியன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் தான்.
சிவகங்கை மாவட்டம் வெள்ளையனை முரத்தால் விரட்டி அடித்த வீரமங்க வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட, அந்த நாட்டரசன் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட, கம்பர் வாழ்ந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்திட, கௌரிப்பட்டி சந்தன கருப்பர் துணையுடன் சந்தி வீரன் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
விரட்டுகின்ற காளையா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மஞ்சு விரட்டின் நட்சத்திர ஆட்ட நாயகன் பட்டமங்கலம் நாடு கில்லர் த லயன்ஸ் காலை சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மஞ்சு வீரட்டின் நட்சத்திர ஆட்ட நாயகன் பட்டமங்கலம் நாடு கில்லர் தி லயன் காலின் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றது.
அத்துணை சிறப்பு பரிசினை விழா குழு தர இருக்கிற சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பட்டமங்கலம் நாடு முத்துப்பாண்டி அவரது இரணியன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படி கட்டி தழுவோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
நாட்டரசன் கோட்டை என்றாலே கம்பர் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடார்.
நாட்டரசன் கோட்டைக்கு அருகாமையில் இருக்கின்ற
கௌரி பட்டி
சந்தன கருப்பர் துணையுடன் சந்தி வீரன் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. ராஜானே
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். வானத்து வானவில்லை வடமாக விரைத்து வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து காளையின் கழுத்தில் திணித்து. இதற்கு அடுத்தபடியாக களம் பதிப்பதற்காக கொல்லங்குடி ஊராட்சி மன்ற தலைவர் மெய்யனாமூர்த்தி அவர்களது லீலாவதி அழைக்கன் காலை, அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக இதற்கு அடுத்தபடியாக களம் பதிப்பதற்காக கொல்லங்குடி ஊராட்சி மன்ற தலைவர் மெய்யானமூர்த்தி லீலாவதி அவர்களது அடைக்கன் காளை, அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக பழனி சக்தி மாவீரன் கட்டாரி துணையுடன் கல்வாச நாடு செவுனிப்பட்டி தன்மாடைப்படை நண்பர்கள்.
சோவினிப்பட்டி சோவினிப்பட்டி வந்திருக்கப்போ சோவினிப்பட்டி தன்மான படை விரைந்து ஆடுகளை நோக்கி வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். சோவினிப்பட்டி தன்மான படை வாடிவாசல் வந்திருக்கப்போ வாடிவாசல் வந்திருக்க வந்திருக்க வந்திருக்க. காலை களம் இறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் தாண்டி விட்டது. காலை களம் இறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்களை தாண்டி விட்டது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக்
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீர தோற்றத்துடன் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம் நாடு முத்துப்பாண்டி அவர்களது இரணியன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்தினார்.
கௌரிப்பட்டி சந்தன கருப்பர் துணையுடன் சந்தி வீரன் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, அருமை நிற நாயகனா,
கட்டுடல் வேடியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
வீரர்களே களம். மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க. ஏய் தம்பி, ஏன் தம்பி? கௌரிப்பட்டி சந்தன கருப்பர் குழு வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. செம்மையான ஒரு வளர்ப்பு, நல்லா ஜோரா கைதட்டலாம். மாட்டு வளர்த்தா இப்ப.